SRMU AIRF சார்பில் கோவை ரயில் நிலையத்தில் தொழிலாளர் உரிமைகளுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய ரயில்வே தொழிலாளர் சங்கமான SRMU மற்றும் AIRF தலைமைகளின் சார்பில் கோவை ரயில் நிலையத்தில் தொழிலாளர் உரிமைகளை வலியுறுத்தி கோவை ரயில் நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற தொழிலாளர் பிரதிநிதிகள் தொழிலாளர் விரோதமான 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர். மேலும் 2023ஆம் ஆண்டிலிருந்து வழங்க வேண்டிய CRC பதவி உயர்வுகளை அனைத்து பிரிவுகளுக்கும் காலதாமதமின்றி வழங்க வலியுறுத்தியும், அத்துடன் 8வது உதயக்குழுவை உடனடியாக அமைத்து அதற்கான AIRF JCM terms of reference உத்தரவாக வெளியிட வேண்டும் என கோரப்பட்டது. மேலும் 3 லட்சத்திற்கு மேற்பட்ட காலி இடங்களை நிரப்ப ஆண்டுதோறும் RRB RRC தேர்வுகளை நடத்தி வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும், அனைத்து ரயில்வே ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ரயில்வே ஊழியர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
ஈஸ்வர்லால் சிந்தாபாத். மத்திய அரசு, மத்திய அரசு, ரயில்வே அமைச்சகமே, வழங்கி விடு, வழங்கி விடு, வழங்கி விடு, வழங்கி விடு. 2023 முதல் RRC பதவி உயர்வை வழங்கி விடு, வழங்கி விடு, வழங்கி விடு, வழங்கி விடு. இன்கிலாப் சிந்தாபாத். உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். சம்பள கமிஷன் மூலமாக, சம்பள கமிஷன் மூலமாக ஓய்வூதிய திட்டத்தை, ஓய்வூதிய திட்டத்தை உறுதி செய், உறுதி செய், காலி இடங்களை பூர்த்தி செய், காலி இடங்களை பூர்த்தி செய். கைவிடு, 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 கைவிடு. தனியார் மைய போக்கினை கைவிடு, கைவிடு. அனைத்து ரயில்வே ஊழியர்களுக்கும், அனைத்து ரயில்வே ஊழியர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்கிவிடு, வழங்கிவிடு. CNW நிர்வாகமே, எலக்ட்ரிக்கல் நிர்வாகமே, தொழிலாளர் வேண்டிய, தொழிலாளர் வேண்டிய பாதுகாப்பான, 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 பாதுகாப்பான குடிநீரை வழங்கிவிடு, குடிநீரை வழங்கிவிடு. இன்கிலாப் சிந்தாபாத். எலக்ட்ரிக்கல் நிர்வாகமே, எலக்ட்ரிக்கல் நிர்வாகமே, பவர் கேர் கான்ட்ராக்டை, பவர் கார் கான்ட்ராக்டை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
இன்குலாப் சிந்தாபாத்.
இன்குலாப் சிந்தாபாத்.
SRMU Zindabad.
SRMU Zindabad.
AIRF Zindabad.
AIRF Zindabad.
NIA Zindabad. Electrical நிர்வாகமே, எலக்ட்ரிக்கல் நிர்வாகமே, பவர் கார் கான்ட்ராக்டை, பவர் கார் கான்ட்ராக்டை ரத்து செய், ரத்து செய்.
எலக்ட்ரிக்கல் நிர்வாகமே, எலக்ட்ரிக்கல் நிர்வாகமே, பவர் கார் கான்ட்ராக்டை, பவர் கார் கான்ட்ராக்டை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
இன்குலாப் சிந்தாபாத்.
இன்குலாப் சிந்தாபாத்.
SRMU Zindabad.
SRMU Zindabad.
AIRF Zindabad.
AIRF Zindabad.
HMS Zindabad.
மத்திய அரசே, மத்திய அரசே, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
தொழிலாளர் விரோத சட்டங்களை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
தொழிலாளர் விரோத சட்டங்களை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
இன்குலாப் சிந்தாபாத்.
இன்குலாப் சிந்தாபாத்.
பூர்த்தி செய், பூர்த்தி செய்.
பூர்த்தி செய், பூர்த்தி செய்.
3 லட்சம் காலி இடங்களை, 3 லட்சம் காலி இடங்களை பூர்த்தி செய், பூர்த்தி செய்.
3 லட்சம் காலி இடங்களை, 3 லட்சம் காலி இடங்களை பூர்த்தி செய், பூர்த்தி செய்.
இன்குலாப் சிந்தாபாத்.
இன்குலாப் சிந்தாபாத்.
SRMU Zindabad.
Inquilab Zindabad.
S zone S zone Salem கோட்டை துணை செயலாளர், கோவை கிளை பொறுப்பாளர். இன்று நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டம் நடந்து வருகிறது. HMS தலைமையிலே அனைத்து சங்கங்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளது. அந்த வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு தெரிவித்து இன்றைய தினம் கோவை தலைமை கிளையில் ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. தொழிலாளருக்கு விரோதமான 4 சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும். 3 லட்சம் காலி பணியிடங்களை RRC RRB மூலியமாக பூர்த்தி செய்ய வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து அனைத்து ரயில்வே தொழிலாளர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்க வேண்டும். தனியார் மய போக்கினை கைவிட வேண்டும். சம்பள கமிஷனின் ஓய்வூதியக்காரர்களுக்கு சம்பள கமிஷனை நிர்ணயித்து ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டாக்டர் என் கண்ணையா அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க சேலம் கோட்டம் முழுவதும் கிளைகள் தோறும் ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர்களும் கலந்து கொண்டுள்ளனர்.